நான் சந்தித்த சாது சன்னியாசிகளில் ஒரு சன்னியாசி என்கிட்ட சொல்லியிருந்தார், அதாவது இந்த இந்து சனாதன சமயம் எப்படி உருவானது, இந்த இந்து சனாதன சமயத்திலே சாமிகள் எப்படி நமக்கு தரிசனம் தருகிறது தருது, இந்த இந்து சமயங்களிலே தெய்வங்கள் எப்படி நமக்கு தரிசனம் தருகின்றார்கள் அப்படிங்கிறத பற்றி சொன்னார். அதுக்கப்புறமேலு சொன்னார், நாம் வந்து பல தெய்வங்களை வழிபட்டு கொண்டு இருக்கோம். நாம் வணங்குகின்ற பல தெய்வங்களிலே சில தெய்வங்களை நாம் வணங்காமல் விட்டுவிட்டால் அந்த தெய்வம் நம்ம மீது கோவப்படுமா? குலதெய்வத்தை முதல்ல கும்பிட்றதா, அடுத்த தெய்வத்தை அப்புறம் கும்பிட்றதா? நேற்று வரைக்கும் ஒரு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருப்போம், டக்குன்னு அந்த சாமியை தூக்கி கொண்டு போய் கோவிலின் செவுத்தின் அருகினிலேயே வச்சு விட்டு வேறு சாமியை கும்பிட ஆரம்பிச்சிருவோம். நம்மளால் ஒதுக்கப்பட்ட அந்த சாமி நம்ம மேலே கோவிச்சிக்குமா அப்படிங்கிற ஒரு இரையச்சம், ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும்பா அப்படின்னாரு. நமக்கு ஏதாவது தொழிலே நஷ்டமோ இஷ்டமோ ஏதோ நடந்து விட்டால் அதனால் தான் நடந்துச்சு அப்படின்னு நாம் வருத்தப்படுவோம் அப்படின்னு சொன்னார். இதற்கெல்லாம் தீர்வாக இந்து சனாதன சமயம் சொல்லுதுப்பா, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி அப்படின்னு சொன்னார். அதையும் இந்த வீடியோவின் வாயிலாக பதிவிறக்கம் பண்ணுறேன். இந்த இந்து சனாதன சமயம் நாம் எல்லாம் கோயிலுக்கு போயிருப்போம். இந்த கோவில்களிலே பல்லக்கிலே மூலவர் வலம் வருவார், இந்த தெருக்களிலே வீதி உலா வருவார். நாம் எல்லாம் பார்த்திருப்போம், தரிசித்திருப்போம், மூலவரை சாமியை கும்பிட்டிருப்போம். அதாவது இந்த பல்லக்கை தூக்கி வருபவர்கள், அந்த பல்லக்கு, அந்த பல்லக்கின் மீது அமர்ந்திருக்கும் மூலவர், இந்த மூன்று பேருமே சொல்வது என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு உணர்த்துவது என்ன அப்படின்னு சொன்னா, இந்து சனாதன சமயத்தினுடைய கோட்பாடை, அடிப்படைகளை, சூட்சுமத்தை, ரகசியத்தை அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த பல்லக்கை தூக்கி வர்றவங்கள ஒருத்தர் யார் அப்படின்னு சொன்னா, இந்த சாங்கிய சித்தாந்தம். இது யாரா அப்படின்னு சொன்னா, இது வந்து கிருஷ்ண பரமாத்மா கீதையிலே சொன்னது. அதனால அவர் ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு நிற்கிறாரு பல்லக்கை. இன்னொரு பல்லக்கை தூக்கி கொண்டிருப்பவர்கள் இன்னொரு பக்கம் பல்லக்கை தூக்கி கொண்டிருக்கிறது யாரா அப்படின்னா இந்த ஜெகத்குரு ஆதி சங்கரர்ப்பா அப்படின்னாங்க. அதாவது வேதாந்தா சித்தாந்தம் இதை ஊர் ஊராக அலைந்து திரிந்து பரப்பியவர் அவர் தூக்கிக்கிட்டு நிற்கிறார். இந்த வேதாந்த சித்தாந்தம் தூக்கிக்கிட்டு நிற்கிது. இன்னும் ஒரு பக்கம் இந்த கர்மம் தூக்கிக்கிட்டு நிற்கிதுப்பா. இன்னொரு பக்கம் இந்த புனர்ஜென்மம் தூக்கிக்கிட்டு நிற்கிதுப்பா. இவர்கள் தான் இந்த இந்து சனாதன சமயத்தினுடைய அடிப்படைகள். இவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்து சனாதன சமயம் அப்படின்னு சொன்னார். இவங்க இல்லை அப்படின்னு சொன்னால் இந்து சனாதன சமயமே கிடையாதுப்பா அப்படின்னாரு.
இந்த சாங்கிய சித்தாந்தம் இது என்னடா சொல்லுது, கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னு ஒரு உலகம், அதாவது இந்த சாங்கிய சித்தாந்தத்தின் பரம்பொருள் உலகம். இந்த உலகத்திலே இருந்து மூன்று சக்திகள் வெளிப்படுகின்றது. அந்த சக்திகள் தான் உன்னையும் என்னையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தையே இயக்குவதே அந்த சக்தி தான். அதாவது இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு அந்த மூணு சக்தி அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு நிற்கிட்டு நின்றுக்கிட்டு சொல்லும் இந்த ஜெகத்குரு ஆதி சங்கரர் அவர் என்னடா சொல்றாரு அப்படின்னு நிச்சுன்னா, இந்த வேதாந்த சித்தாந்தம் அது சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஈஸ்வர், பரமசத்தியம், பரமஞானி, தூய்மையானவர் அப்படின்னு அவர் சொல்றார். இன்னொரு பக்கம் தூக்கி கொண்டிருக்கும் இந்த கர்மா கர்மம் அது என்னடா சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த பிரதி பலனை பற்றி சொல்லுது. நல்லது செஞ்சேன்னா சொர்க்கம் போவ, கெட்டது செஞ்சேன்னா நரகம் போவ அப்படின்னு அது பிரதி பலனை பற்றி சொல்லுதுப்பா அப்படின்னாரு. இந்த புனர்ஜென்மம் இது என்னடா சொல்லுதுன்னா மறுபிறவியை பற்றி சொல்லுது. ஏழு ஜென்மம், ஏழு ஏழு ஜென்மம் உனக்கு பிறவி இருக்கு. பிறப்பு இறப்பு இதுக்கு மத்தியில் தான் நீ சிக்கிக்கொண்டு தவிக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறத இந்த மறு பிறவியை பற்றி சொல்லுது. இந்த நாளும் தான் இந்து சனாதன சமயத்தை அப்படிங்கிற பல்லக்கை தூக்கி நிப்பாட்டிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த இந்து சனாதன சமயத்தினுடைய இறைவன் மூலவர் எப்படி உருவானார், எப்படி அவர் காட்சி தருகின்றார், எப்படி தரிசனம் தருகின்றார் அப்படிங்கிறத பற்றி சொன்னார். இந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், இந்த ஆதி சங்கரனுடைய ஒரு ஈஸ்வர் அப்படிங்கிறத அவர் ஏற்றுகிறார். இந்த ஜெகத்குரு ஆதி சங்கரர் சொல்லக்கூடிய அவர் என்ன சொல்றாரு அப்படின்னுச்சுன்னா, அவர் இந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்ற இதையும் ஏற்றுகிறார். இந்த மூன்று சக்திகளை அவர் ஏற்றுகிறார். இந்த புனர்ஜென்மமும் இந்த கர்மமும் இது இவங்க ரெண்டு பேரும் சொல்றதையும் ஏற்றுக்குது. இந்த புனர்ஜென்மம் அவதாரம் இது வந்து இந்த கர்மம் சித்தாந்தம் சொல்றதையும் ஏற்றுக்கொள்ளுது, ஆதி சங்கரர் சொல்றதையும் ஏற்றுக்கிறது, கிருஷ்ண பரமாத்மா சொல்றதையும் ஏற்றுக்குது.
இவங்களும் அந்த ரெண்டையுமே ஏற்றுக்கிறாங்க, புனர்ஜென்மத்தையும் ஏற்றுக்கிறாங்க, இந்த கர்மத்தையும் ஏற்றுக்கிறாங்க. அதன் அடிப்படையிலே இந்து சனாதன சமயத்தினுடைய கோட்பாடுகள் அடிப்படை அடிப்படைகள் உருவாக்கப்பட்டதின் காரணமாக இந்த இறை தரிசனம் காட்சியளித்தல் நிகழ்ச்சிக்கு சூட்சுமம் அமைக்கப்படுகிறது. ஃபார்முலா அமைக்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு ஈஸ்வர், அவரிடம் இருந்து மூன்று சக்திகள் வெளிப்படுகின்றது. இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு மூணு சக்திகள் வெளிப்படுகிறது. அவர்களுடைய அவதாரம் சர்வசக்தி படைத்தவர், எல்லாவற்றிலுமே ஆளக்கூடியவர், எல்லாவற்றிலும் ஊடுருவக்கூடியவர், எல்லாவற்றிலுமே பிரசவிக்க பிர பிரவசிக்கக்கூடியவர் அப்படின்னு இந்த மூணு எல்லாத்திலையுமே வாசம் செய்யக்கூடியவர், ஊடுருவக்கூடியவர், ஆளக்கூடியவர், அத்தனை சக்திகளும் மிக்கவர் அவர் அப்படின்னு அவர்கிட்ட இருந்து மூணு சக்திகள் வெளிப்படுதுப்பா அப்படின்னு சொன்னார். அதன் அடிப்படையிலே இந்து சனாதன சமயத்தின் இறைவன் எப்படி காட்சியளிக்கிறான் அப்படின்னா ஈஸ்வராக காட்சியளிக்கிறான். அவரிடம் இந்த மூன்று சக்திகள் வெளிப்படுகிறது. அவரினுடைய அவதாரம் எந்த பொருளை பார்த்தாலும் நாம் எதை எதை பார்க்கின்றோமோ அத்தனையிலுமே ஈசன் நிறைந்திருக்கின்றான். ஈசன் இல்லாத பொருள்கள் எதுவுமே இல்லை. தூணிலும் இருக்கின்றான், துரும்பிலும் இருக்கின்றான் அப்படின்னு அவர் தரிசனம் தாராரு. நம்ம தூணை பார்த்தா தூணிலும் தெரிவதும் ஈசன் தான். அந்த துரும்பில் பார்த்தா அந்த துரும்பிலும் தெரிபவன் ஈசன் தான். எங்கேயுமே எல்லா பக்கமும் தெரிவதெல்லாம் ஈசன் மட்டும்தான் அப்படின்னு அவர்களுடைய தரிசனம் காட்சி அதுதான். அப்ப இந்து சனாதன சமயத்திலே இருந்து இந்த இந்து சமயங்களிலே எப்படி இறைவன் காட்சி தர்றான், தரிசனம் தாரான் அப்படிங்கிறத பற்றி அந்த சாது சொல்லியிருந்தார். அதாவது இந்த சர்வசக்தி படைத்த ஈசன், எல்லாவற்றையும் ஆளக்கூடிய ஈசன், எல்லாவற்றிலுமே ஊடுருவக்கூடிய ஈசன், எல்லாவற்றிலுமே வாசம் செய்யக்கூடிய ஈசன் சனாதன சமயத்திலே இருந்து இந்து சமயத்துக்குள் நுழையும் பொழுது, அதாவது சைவ சமயத்துக்குள் நுழையும் பொழுது அங்கே பர பொருளாக இந்த சதாசிவமாக மாறி விடலாம்.
இந்த மகா இந்த சதாசிவமாக விஸ்வரூபம் எடுத்து நமக்கு காட்சி தர்றான். அந்த சதாசிவத்திலே இருந்து மூன்று சக்திகள் வெளிப்படுகிறது, பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் அப்படின்னு. அவர்களுடைய அவதாரங்கள் பல பல பார்க்கலாம். இந்த சிவனின் உடைய அவதாரங்கள் எக்கச்சக்கமாக இருக்கு. அதே ஈசன் இந்த வைணவ சமயத்துக்குள்ளே நுழையும் பொழுது அதன் பரம்பொருளாக மகாவிஷ்ணுவாக பிரம்மாண்டமாக காட்சி தர்றோம். அந்த மகா விஷ்ணுவிடமிருந்து மூன்று சக்திகள் தோன்றுகிறது, பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் அப்படின்னு. அதே ஈசன் இந்த சக்தி சமயத்துக்குள் நுழையும் பொழுது அங்கே பரம்பொருளாக ஆதிசக்தியாக பராசக்தியாக மாறி நமக்கு விஸ்வரூபம் எடுத்து காட்சி தருகிறார். அவரிடமிருந்து இந்த பராசக்தியிடம் இருந்து மூன்று சக்திகள் வெளிப்படுது, பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் அப்படின்னு. அவர்களுடைய அவதாரமும் எக்கச்சக்கமாக பார்க்கலாம். பராசக்தி அவதாரம், இந்த மகாவிஷ்ணுவினுடைய பல பல அவதாரங்கள், இந்த சதா சதாசிவத்தினுடைய பல பல அவதாரங்களை பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னார். இப்படிதான் நாம் எந்த சாமியை வணங்குகின்றோமோ, எந்த சாமியை நாம் நெருங்குகின்றோமோ, எந்த சாமியை நாம் வேண்டுகின்றோமோ, அப்படி நாம் வேண்டும் பொழுது, அதாவது நாம் ஐம்பூதங்களை வணங்குகிறோம். இந்த கங்கை, சந்திரன், இந்திரன், பௌர்ணமி அப்படின்னு இந்த தினங்களில் வணங்குறோம். இந்த ச சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படின்னு ஒவ்வொரு தினங்களிலையும் நம்ம வணங்குறோம். இந்த ப இதில் வணங்குறோம். ஆடி மாதம் கூழ் ஊற்றி வணங்குறோம். இந்த பங்குனி உத்தரத்தை வணங்குறோம். இந்த கங்கை தாயை வணங்குகிறோம், காவிரி தாயை வணங்குகிறோம், நமது குல தெய்வங்களை வணங்குகிறோம், காளியை வணங்குகிறோம், மாரியை வணங்குகின்றோம். நாம் எந்த தெய்வங்களை வணங்கினாலும் அந்த ஈசன் நாம் வணங்குகின்ற தெய்வங்களினுடைய ரூபங்களிலே வாசம் செய்து ஊடுருவி அவர்களின் உருவத்தை பெற்று அவர்களின் உருவத்திலே நமக்கு காட்சியளிக்கின்றான் அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னாரு. நாம் மாரியம்மனை கும்பிட்டோம் அப்படின்னா மாரியம்மனுடைய அவரை ஊடுருவி அவருடைய வாசம் செய்து அவர்களுடைய உருவத்தை ஏற்று அந்த அம்மனினுடைய ரூபத்திலே நமக்கு காட்சி தருவது ஈசன் தான் அப்படின்னு. நாம் வந்து ஒரு தெய்வத்தை கும்பிடலப்பா, பல தெய்வத்தை கும்பிடலப்பா, ஒரே ஒரு தெய்வத்தை தான் கும்பிடுறோம், அதுவும் ஈசனை தான் கும்பிடுறோம்.
ஈசன் ஒருவன் அவனுடைய ரூபங்கள் அநேகம் அப்படின்னு சொன்னார். நாம் எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, எந்த சாமியை நாம் நிராகரித்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் எல்லா சாமிகளுமே ஈசனின் ரூபங்கள் தான். நமக்கு தெரிவது வந்து வேற வேற சாமியாக தெரியலாம், ஆனால் அதிலே வாசம் செய்து அதிலே ஊடுருவி அந்த உருவத்தை பெற்று நமக்கு தரிசனம் தருவது அந்த ஈசன் தான் அப்படின்னு சொன்னார். இந்த மதத்தில் நம்ம எந்த சாமியாக இருக்கட்டும், பல்லக்கில் வந்தாலும் அது எல்லாமே ஈசன் தான் அப்படின்னு இது சனாதன சமயத்தின் அடிப்படை கோட்பாடுகள்ப்பா அப்படின்னாரு. அதனால் வருத்தப்பட தேவையில்லை, கோபப்பட தேவையில்லை, சாமி தண்டிச்சிருமா அப்படிங்கிறதெல்லாம் வேணாம்ப்பா. அந்த எந்த ஒரு சாமியும் கும்ப கோவிச்சிக்காது. ஏன் அப்படின்னா நாம் நிராகரித்த சாமியும் ஈசன்தான், நாம் வணங்குகின்ற சாமியும் ஈசன்தான், எல்லாமே ஈசன்தான். ஈசன் ஒருவன், அவனின் ரூபங்கள் அநேகம் அப்படின்னு சொன்னார். அதாவது இந்து சமயத்தில் நாம் எந்த சாமியை கும்பிட்டாலும் எல்லாமே ஈசன்தான்ப்பா அப்படின்னாரு. இந்த வைகுண்டரை கும்பிட்டாலும் ஈசனை கும்பிட்ட மாதிரி தான், இந்த வள்ளலாரை கும்பிட்டாலும் ஈசனை கும்பிட்ட மாதிரி தான், இந்த சிவனை கும்பிட்டாலும் விஷ்ணுவை கும்பிட்டாலும் சக்தியை கும்பிட்டாலும் நாம் யாரை யாரை கும்பிடுகின்றோமோ, நமது குலதெய்வத்தை கும்பிடுகிறோமோ, அப்படி நாம் கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நாம் சிவனை தான் கும்பிட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த இந்து சனாதன சமயத்தின் அடிப்படை கோட்பாடுகளின் மூலம் அப்படின்னு சொன்னார். இதோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். மற்றொன்றை அடுத்த வீடியோவிலே காணலாம். நன்றி.